ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதுசாக ஒரு அறுவடை தாங்க பண்ண போகிறோம். என்ன அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகாய் தாங்க அறுவடை பண்ண போகிறோம். இந்த பஜ்ஜி மிளகாய் வந்து எப்பவும் போல் அறுவடை மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி அறுவடை பண்ணி நம்ம தோட்டத்திலேயே பஜ்ஜி போட்டு காமிக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த பச்சை மிளகாய் வந்து ஏற்கனவே ரெண்டு மிளகாய் பழுத்துருச்சுங்க. அதையுமே நான் முளைக்க போட்டாங்க. பாருங்கள், சின்ன க்ரோ பேக்லேயே எவ்வளோ மிளகாய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே நிறைய மிளகாய் பழுத்துருச்சுங்க. பாருங்கள், இந்த மிளகாயுமே பழுத்துருச்சுங்க. இன்றைக்கி கூட ரெண்டு மிளகாய் பழுத்துருக்குங்க. இந்த மிளகாயுமே முளைக்க வைக்கணுங்க. இதை முளைக்க வைக்கிறது எப்படின்னா அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறாங்க. ரெண்டு மிளகாய் கூட பார்த்திங்கன்னா என்னமோ கடிச்சிருச்சு போல், அதுவே கீழே விழுந்துருச்சுங்க நேற்று. அதையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே விட்டோம்னா எல்லாமே பழுத்துரும் போலங்க. அதனால் இன்றைக்கே பறித்து பஜ்ஜி போடலாம்னு வந்துட்டேங்க. பாருங்கள், செடி வந்து சின்ன செடி தாங்க. இதிலே எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஒரு சில காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னமாக இருக்குங்க. செடி வந்து நல்லா பெருசாகிருச்சுன்னா இன்னும் காய்கள்லாம் நல்லா பெருசாக காய்க்கும் போலங்க. இன்றைக்கி எனக்கு தேவையான காய்கள் நான் பறிச்சுக்கிட்டேன். இந்த இருக்கிறத வந்து நம்ம அப்புறமா பறிச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வாங்க நம்ம தோட்டத்தில் போய் சூடாக பஜ்ஜி போடலாம். ஏற்கனவே இருட்டாயிருச்சுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் லேட்டாகிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. மிளகாயை இந்த மாதிரி நல்லா அலசிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி விறகடுப்பில் தாங்க நாங்கள் பஜ்ஜி போட போகிறோம். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் கடலை மாவு, மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மிளகாயை மாவில் நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தோட்டத்திலேயே பறித்து இயற்கையோடு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்கள், பஜ்ஜி நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம சேர்க்கலைங்க. நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்க்காம தாங்க பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த ஃபுட் கலர் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைங்க. முடிஞ்சளவு நம்ம ஃபுட் கலரை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. நல்லா செவக்க விட்டு எடுக்கணுங்க. அப்போ தாங்க மொறு மொறுனும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும்.
பாருங்கள், பஜ்ஜி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க.